வீட்டுக்கு போக வேணாம், வண்டியை திருப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமே.
போக வேண்டான்னு சொல்லுங்களேன், ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். நான் காலம் முழுக்க உங்களோடவே வாழ்ந்துக்கிறேனே.
அம்மாடி முல்ல, ஏய் எம்மா, ஏ யார் வந்திருக்கா பாரு. முல்ல எப்படி இருக்க? என்ன ஒரு போன் கூட பண்ணாம? வாங்க மாப்ள.
வாங்க.
உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்லைங்க.
பார்த்துக்கோ.
நாங்க மாமா.
jeeva ங்க தூங்கிட்டானா?
ம், தூங்கிருப்பான். ஏன் மாமா?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். வேண்டாம் எதிரே, ரைஸ் மில்லுக்கு காசு கொடுத்துட்டியா?
கொடுத்தாச்சுண்ணே.
யார் போய் கொடுத்தது?
நான் தானே கொடுத்தேன்.
அப்போ சரி. டேய்,
ஆ,
உனக்கான முகம் எப்படி இருக்கு? தூக்கம் வந்தால் போய் தூங்குடா.
இல்லைண்ணே, அது எங்கே வருது?
சரி, முல்லை ஏதாவது பேசிச்சா இல்லையா?
அண்ணே
முல்லை பேசிச்சான்னு கேட்டேன்டா.
ஆமாடா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். முல்லை பேசிச்சா உன்கிட்ட?
இல்லை
போயிட்டு இன்னும் பேசவே இல்லையா?
இல்லை
சரி, நீயாச்சும் ஃபோன் பண்ணியா?
இல்லை.
ஏய், என்னடா நீ அந்த பிள்ளை அவங்க வீட்டுக்கு போனால் அப்படியே விட்டுருவியா? ஃபோன் பண்ணி பேச மாட்டியா?
அது என்னண்ணே பேசுறது?
ஆமாடா, எல்லாத்தையும் நாங்கள் தானே உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு. ஃபோன் பண்ணி என்னப்பா சாப்பிட்டியா, நல்லா இருக்கியான்னு ரெண்டு வார்த்தை அன்பாக கேட்கணும்டா.
அவ வீட்டில் தானே இருக்கா, சாப்பிட்ருக்க மாட்டாளா என்ன?
ம், இவன் தான் எப்படின்னா அவளும் இவனுக்குனே வந்து சேர்ந்திருக்கா பாருங்க. அவளும் ஒரு ஃபோன் கூட பண்ணல பாருங்க.
ஆமா, பண்ணோடனே அண்ணன் அப்படியே பேசிடும் பாருங்க. ஹலோ, ஏய், என்ன, வைக்கவா, இந்த 4 வார்த்தை மட்டும்தான் பேசும். இது எதுக்கு கேட்டுக்கிட்டுன்னு அண்ணி ஃபோன் பண்ணாமல் இருக்குமோ என்னமோ.
ம், Kannan சில சமயம் கரெக்டா பேசிடுவா மாமா. Kathir இப்படிதானே, ஃபோன் பண்ணா பேசிடுவானா என்ன?
Kathir, சாயந்தரம் அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு, போய் பாரு. அப்படியே விட்டுறக்கூடாதுடா. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கடா, பொம்பளை பிள்ளைய நேரடியாக ஒரு விஷயத்த சொல்லன்றாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குங்க.
ம்.
ஏன் தானே
ம்
அந்த பிள்ளை முல்லை வீட்டில் இல்லைன்றது நல்லா தெரியுதுல்ல.
ம், ஆமா மாமா. பகலெல்லாம் வெறிச்சுன்னு இருக்கு. என் கூட பேசிக்கிட்டு ஏதாவது செஞ்சிட்டு இருப்பா. அவ இல்லாதது எனக்கும் என்னமோ மாதிரிதான் இருக்கு மாமா. வீடே ஒரு மாதிரி கலகலப்பே இல்லாம இருக்கு.
நான் கூட முல்லையை ரொம்ப மிஸ் பண்றேன்.
தானா, நாளைக்கு நீயாச்சும் அந்த பிள்ளைக்கு போனை போட்டு பேசு.
ம், சரிங்க மாமா, நான் பேசுறேன். அவளும் போய் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல மாமா. அங்க நல்லா சாப்பிட்டு ஜாலியா இருக்க போல.
ஏன் தானே, என்னதே இருந்தாலும் பொண்ணுகளுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறதுண்டா ஒரு சந்தோஷம் தானே.
Hello sir, Kathir sir, நாங்கெல்லாம் உங்கள் ஒய்ஃபை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் கவலைப்படுற அளவுக்கு கூட நீங்கள் கவலைப்படுற மாதிரி தெரியலையே Kathir சார். ஆ,
டேய் என்னடா?
அது தூக்கம் வருது அண்ணி.
இப்போதான் அண்ணன் கிட்ட தூக்கம் வரலன்னு சொன்னேன்.
இப்போ வருதுடா, நான் உள்ளே போகிறேண்ணே.
சரிடா.
ஏன் தானே
ம்,
Kathir ஒரு மாதிரியா இருக்கானோ?
அவளை தேடுறான் போல, நம்ம கிட்ட சொல்ல தெரியல.
ஓ, அப்போ ஒன்று பண்ணு, அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
அவன் தேடினா அவனே ஃபோன் பண்ணி பேசட்டும் மாமா, நாம ஏன் பேசிக்கிட்டு? அப்பப்ப இப்படி பிரிஞ்சிருந்தாதான் பொண்டாட்டியோட அருமை புரியும்.
ஏய், அது எதுக்கு என்னைய பற்றி சொல்கிறவ?
பொதுவா சொன்ன மாமா, போங்க போய் படுங்க.
என்ன அண்ணி உங்களை பார்த்து தான் சொல்லிட்டு போறாங்க. அதுவும் ரொம்ப நக்கலா சொல்லிட்டு போறாங்க.
இல்லை, எங்களுக்கு தெரியும், பேசாமல் தூங்கு. ஏற்றி விட்றாராம்ல, ஏற்றி நாரதர் வேலையெல்லாம் பார்க்காதடா.
கண்டுபிடிச்சிட்டாரா?
எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிக்கணும். அவங்க முகத்துல எல்லாம் கரிய பூசணுங்க. உங்களை கிண்டல் பண்றவ எல்லாம் உங்க வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டு வாயை பொளக்கணும்.
நான் போயிட்டு வரேன்.
இத சாப்பிட்டு எடுத்துட்டு போறீங்களா?
இது எதுக்கு?
இல்ல நைட்டு ஃபுல்லா அலைஞ்சுக்கிட்டு இருப்பிய, இதை எடுத்துட்டு போங்க, பசிக்கும்ல.
குடு.
இது நல்லா இருக்குல்ல?
ம் ம்
ஏங்க ஒரு நிமிஷம், நான் எங்க வீட்டுக்கு போயிடுவா. என்னாச்சு?
ம். தலைவலி.
ஐயோ, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, கிட்டதான் வாங்களேன்.
ஏ சூடுது.
அப்படிதான் சுடும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, அப்புறம் சரியாயிடும்.
நீங்க வழக்கமா படுத்துதான் தூங்கிடுவீங்களே, இன்னைக்கு என்ன தூக்கம் வரலையா?
தூக்கம் வரல.
நான் பசியோட படுத்திருப்பேன் தானே நீங்க தூங்கல. ஆமான்னு சொல்றீங்களா?
ஆமான்னு சொன்னா உனக்கு சந்தோஷமா?
ஆமா.
சாப்பிடு.
ஏம்மா, யாரு யாரு? நீதானா?
நான் தான்டா பட்றா.
நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்னாச்சு?
எனக்கான வரம் போல பிறந்தாயடி, தவமேதும் புரியாமல் கிடைத்தாயடி. இனிமேலும் இவன் வாழ முடியாதடி, இறந்தாலும் உன்னை தேடி அலைவேனடி. உன்னை இவ கண்ணு மொழி பெத்தவளா காணுதடி, உன்னை எண்ணி அப்படியே செத்திடவும் தோணுதடி. இது ஏனோ தானோ இல்ல இல்ல உசுரே.
மீனா, மீனா,
என்னடா?
ஏய் மீனா, டைம் ஆச்சு, எந்திரி.
ம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
ஏய், இப்போ எந்திரிச்சாதான் உனக்கு கிளம்பி போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
கிளம்பி என்னை எங்க போக சொல்ற?
எங்கே போகணுமா? அடியே, உனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுடி, மறந்துட்டியாடி?
நான் வேலைக்கு போகணும்ல.
ஆமாம், நீ வேலைக்கு போகணும்ல, இப்படி தூங்கிட்டு இருக்க என்னடி?
ஆ, ஒன்றும் இல்லை jeeva, டயர்டா இருக்கு.
புதுசாக வேலைக்கு போகிறல, அதான் அப்படி இருக்கு. போக போக சரியாயிரும் மீனா.
ம்.
போகிறல்ல?
ஆ, ஏன் அப்படி கேக்குற?
இல்லை, டயர்டாக இருக்கு, லீவு போடவான்னு கேட்டுருவியோன்னு கேட்டேன்.
லீவ் போட சொல்லுடா டேய், லீவ் போட சொல்லேன்டா. அப்படி நான் கேட்டா நீ என்ன செய்வ jeeva?
நீ அப்படிலாம் கேப்பியா மீனா?
ஏண்டா?
நேற்று வேலைக்கு சேர்ந்துட்டு இன்னைக்கு லீவு போடக்கூடாதுங்கிற அறிவு கூட உனக்கு இருக்காதா என்ன?
ஆ அதானே.
நீ எம்புட்டு ஆசைப்பட்டு இந்த வேலைக்கு போயிருக்க. வீட்டில் ஃபைட் பண்ணி போயே ஆவேன்னு விடா அப்படியா நின்று, இதெல்லாம் பெரிய விஷயம் மீனா. நீ இப்படி வேலைக்கு போகிறத பார்க்கும்போது எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் பொண்டாட்டி வேலைக்கு போறான்னு நான் எல்லார்கிட்டையும் கெத்தா சொல்லும்ல.
இவன் வேற பில்டப் பண்ணிக்கிட்டு.
நம்ம வீட்டில் இருக்கிறவளுக்கு நம்ம கடையை தவிர வேற எந்த சிந்தனையுமே கிடையாது. இந்த வீட்டில் இருந்துட்டு நீ புதுசாக கடை இல்லாம ஒரு வேலைக்கு போறதெல்லாம் எம்புட்டு பெரிய விஷயம். ஒரு புரட்சியை பண்ணிருக்க மீனா. ஆ, இதே மாதிரிதான் அம்புட்டு பொண்ணுங்களும் இருக்கணும். நான் உனக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பேன் மீனா. டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பு. ஆ, அப்புறம் எந்த படம்னு எடுத்து வை, நான் உனக்கு அயன் பண்ணி கொடுக்குறேன். அண்ணிக்கிட்ட சீக்கிரமாக சாப்பாடு பண்ணி தர சொல்கிறேன். குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ்அப் பண்ணி அப்படி கெத்தாக கிளம்பு மீனா. என்ன செல்லக்குட்டி கிளம்புறியா?
ஐயோ, இவன் ஒருத்தன் நேரம் கெட்ட நேரத்துல நல்லவன் ஆயிடுவான். இப்போ நான் வேலைக்கு வேற போயாகணுமே. 6-7 மணி நேரம் தொடர்ந்து நிக்கணும், கத்தணும், டென்ஷன் ஆயிடும். எவ்வளோ ஜாலியா போனை பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுல இருந்த என் வாய் இருக்கு பாரு வாய். ஐயோ, இப்ப போய் நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், மொத்த குடும்பமும் சேர்ந்து என்ன கலாச்சிரும். அவங்களா போக வேண்டாம்னு சொல்றாங்களான்னு பாப்போம்.
டேய், அதை ஆஃப் பண்றா. டேய், ஆஃப் பண்றாங்கிற.
என்ன தூங்க விடுண்ணே.
நீ ஏன் போன? இப்படிலாம் நான் வெறுமையா இருந்ததே இல்லை. நீயா வந்த, சிரிச்ச, பேசின, கூட இருந்த. இப்ப நீ பாட்டுக்கு போய் அங்கே உட்காந்துருக்க. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இதெல்லாம் சொல்றதா வேணாமான்னு கூட தெரியல. நீ தான் பேசின, சிரிச்ச, இப்ப நீயே பிடிக்கலன்னு சொல்ற. உனக்கு பிடிக்கலன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நான் ஏன் இப்படி இருக்கேன்? எப்பயும் போல கடை வீடுன்னு என்னால் ஏன் இருக்க முடியல? அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது.